கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
உச்சநீதிமன்றத்தில் நடந்த சட்ட உதவி வழங்கும் வழிமுறைகளை வலுப்படுத்துதல் குறித்த தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, வணிகம் செய்வதை எளிதாக்குவது போல வாழ்வையும் எளிதாக்கும் முயற்சி நீதியின் எளிமை மூலம் மட்டுமே சாத்தியம். கடந்த சில ஆண்டுகளில் அனைவருக்கும் எளிதில் நீதி கிடைக்க அரசு பல முக்கிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இவை மேலும் விரைவுபடுத்தப்படும் என்றார். மேலும் இந்த அரசின் முயற்சிகள் நாட்டின் ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு நியாயம் கிடைக்க வழிவகுத்துள்ளன. சட்ட உதவி பாதுகாப்பு ஆலோசனை அமைப்பின் கீழ் கடந்த 3 ஆண்டுகளில் 8 லட்சம் குற்ற வழக்குகள் தீர்க்கப்பட்டுள்ளன. இது நீதிமுறையில் மக்களின் நம்பிக்கையை அதிகரித்துள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தார். தொழில்நுட்பம் ஒரு சீர்குலைக்கும் சக்தியாக இருக்கலாம், ஆனால் அது மக்கள் சார்பாக பயன்படுத்தப்பட்டால் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் கருவியாக மாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த மோடி, ஏழைகள், பெண்கள், முதியவர்கள் தங்கள் உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு அடைந்தால் மட்டுமே உண்மையான நீதி ஏற்படும் என்று குறிப்பிட்டார்.